அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பெரிய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சிறிய திக்ரை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே உங்களுடைய தேவைகள் அனைத்துமே வெகு விரைவாக உங்களுக்கு நடக்கும். இதை நீங்கள் ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுடைய அனைத்து தேவைகளுமே நடந்து முடிஞ்சிருக்கும். இன்னும் இந்த திக்ரை நீங்கள் ஒவ்வொரு முறை ஓதுவதற்கும் எண்ணிலடங்காத நலன்களை அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுக்குறான். இன்னும் இந்த திக்ரை நீங்கள் ஓதுறதின் மூலமாக சொர்க்கம் உங்களுக்கு உறுதியாக கிடைக்குது இன்ஷா அல்லாஹ். இப்போது சொல்கிற இந்த எண்ணிக்கையில் ஒரு எண்ணிக்கை கூட நீங்கள் குறையாமல் நீங்கள் இதை ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அந்த அளவுக்கான சிறப்புகளும் வெகு விரைவாக உங்களுடைய தேவைகளும் நடந்து முடியும். இப்போது இந்த திக்ருக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது, இந்த திக்ரு நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியது தானா அப்படிங்கிறத பற்றி ஹதீஸ்களை பார்க்கலாம். மேலும் யார் என்னை பார்த்து என் மீது ஈமான் கொண்டாரோ அவருக்கு ஒரு முறை சுபச்செய்தி உண்டாவதாக, யார் என்னை பார்க்காமல் என் மீது ஈமான் கொண்டாரோ அவருக்கு 7 முறை சுபச்செய்தி உண்டாவதாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், நமது நபியவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்வினுடைய தூதர் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு நம்ம அந்த களிமாவை ஒரு முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா, அதாவது நபி அவங்கள பார்க்குற காலத்தில் அவங்க சொன்னாங்க அப்படின்னா ஒரு முறை அவங்களுக்கு சுபச்செய்தி உண்டாவதாகவும், நம்ம பார்க்காம நபி மீது ஈமான் கொண்டு இந்த கலிமாவை சொல்லும்போது ஒரு முறைக்கு 10 முறை நமக்கு சுபச்செய்தி உண்டாகும் அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு வாக்குறுதி அளிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற இந்த கலிமாவை நம்ம ஒரு முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா 10 முறை நமக்கு சுபச்செய்தி கிடைக்கும். இதை பற்றிய மேலும் ஒரு ஹதீஸ். நீங்கள் அல்லாஹ்வின் மீது முறையாக தவக்குதல் பாரஞ்சாட்டுவீர்களாயின் அல்லாஹ் பறவைகளுடைய ரிசுக்கு தேவையை நிறைவேற்றுவது போல் உங்களுடைய தேவையை நிறைவேற்றுவான். அப்பறவைகள் அதிகாலையில் பசித்த நிலையில் வெளியேறுகின்றன, மாலையில் வயிறு நிரம்பிய நிலையில் திரும்புகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸோட அடிப்படையை பார்க்கும்போது அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு அதை வாய்மொழியாக மொழியும் போது, அதாவது இந்த கலிமாவை நம்ம சொன்னோம் அப்படின்னா பறவைகளுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவது போல நம்முடைய தேவைகளையுமே அல்லாஹத்தாலா நிறைவேற்றுகிறான். எவ்வளவு சிறப்பு இருக்கு பாருங்க இந்த ஒரு கலிமாவிற்கு. இன்னும் இந்த கலிமாவை நம்ம சொல்லும் காலமெல்லாம் ரிசுக்கில் நமக்கு எந்தவித குறையுமே ஏற்படாது, அதிகமான பரக்கத்தை அல்லாஹத்தாலா கொடுப்பான். இதை பற்றிய மேலும் ஒரு ஹதீஸ்.
முஆதே என்று 3 முறை அழைத்த பிறகு தன் உள்ளத்திலிருந்து உண்மையான எண்ணத்துடன் வணங்கி வழிபடுவதற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராவார்கள் என்றும் உறுதியாக நம்பும் எவரையும் அல்லாஹ் நரகத்திற்கு செல்ல விட மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இச்செய்தியை நான் மக்களுக்கு அறிவித்து விடலாமா? அவர்கள் மகிழ்ந்து போவார்கள் என்று முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டதற்கு, அவ்வாறு நீர் அறிவிக்கும் அச்சமயத்தில் இது மட்டும் போதுமே என்று அவர்கள் அசட்டையாக இருந்து விடுவார்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். கல்வியை மறைத்த குற்றத்திலிருந்து தப்புவதற்காக தம் மரணத் தருவாயில்தான் இந்த ஹதீஸை முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். அதாவது இந்த ஒரு கலிமாவை மட்டுமே நம்ம உண்மையாக நம்பி நாவால் அதை மொழிஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு இது ஒன்று மட்டுமே போதுமானது அப்படின்னு நமது நபி அவர்களே நமக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நம்ம உறுதியாக நம்பிக்கையோடு நம்ம ஓதணும் அப்படின்னா இவ்வுலகத்தின் தேவையும் நமக்கு நிறைவேறுது, இன்னும் மறுமையின் தேவையும் நமக்கு நிறைவேறுது. அதாவது சொர்க்கம் நமக்கு இந்த ஒரு வார்த்தையிலேயே நமக்கு கிடைச்சிருது. இந்த ஒரு கலிமாவை மட்டுமே நம்ம அதிகம் அதிகம் வாழ்க்கையில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போது இந்த கலிமாவை கொண்டு நம்முடைய தேவைகளை நம்ம எந்த அளவுக்கு நம்ம நிறைவேற்றிக் கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எனக்கு ஒரு பெரிய தேவை இருக்குது, அது சில நாட்களில் நடக்கக்கூடிய ஒரு தேவை இல்லை, பெரிய தேவை, அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் எனக்கு அது கிடைக்கும். அதாவது ஒரு ஆரோக்கியம் கிடைக்கணும், எனக்கு ஒரு வீடு வாங்கணும், ஒரு வேலை கிடைக்கணும், எனக்கு ஒரு திருமணம் நடைபெறணும், நாங்கள் நினைக்கிற ஒரு பெரிய காரியம், ஒரு நல்ல காரியம், ஹலாலான காரியம் நிறைவேறணும் அப்படின்னு மனதில் உறுதியாக இருக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் இந்த எண்ணிக்கையில் எண்ணிக்கை குறையாமல் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா இவ்வுலகத்திலேயே உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான், இன்னும் மறுமையிலும் உங்களுக்கு சொர்க்கம் உறுதி. அந்த அளவுக்கு நம்முடைய அனைத்து தேவைகளுமே நமக்கு கிடைச்சிரும். இதை எந்த எண்ணிக்கையில் ஓதலாம் அப்படின்னா 1,24,000 முறை நீங்கள் நிய்யத்து வச்சு கணக்கு வச்சு நீங்கள் அதை எத்தனை நாளைக்குள்ளே வேணாலும் நீங்கள் அதை முடிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இந்த 1,24,000 அப்படிங்கிற கணக்கு எதிலிருந்து வந்தது அப்படின்னா மொத்த நபிமார்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா நமக்கு நமது நபியவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு ஹதீஸின்படி 1,24,000 அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த எண்ணிக்கையை நீங்கள் கணக்கு வச்சு 1,24,000 முறை நீங்கள் கலிமா தையிபாவை, நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய இந்த ஒரு திக்ரை நான் ஓதுவேன் அப்படின்னு நிய்யத்து வச்சு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஓத ஆரம்பிங்க. இதை நீங்கள் ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயுமே அல்லாஹ் தாலா உங்களுடைய மிகப்பெரிய தேவைகளை நிறைவு செய்து தருவான். இன்னும் உங்களுடைய ஈமான அதிகப்படுத்துவான். நீங்கள் இவ்வுலகிலும் மறு உலகிலும் அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு அடியாராக மாறலாம். இன்னும் அனைத்து தேவைகளுமே உங்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவரும் சொர்க்கத்தை இலகுவாக பெற்றுத்தரக்கூடிய இந்த திக்ரை அன்றாடம் வளமையாக ஓதி இவ்வுலகத்தின் தேவைகளையும் இன்னும் மறுஉலகத்தின் தேவைகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.